Cine Star நேயர்களுக்கு வணக்கம். பக்கத்தில் உட்கார்ந்த முன்னாள் காதலர் நடிகை நயன்தாரா எடுத்த அந்த முடிவா பற்ற வைத்திருக்கிறார் பிரபலம் ஒருவர். இதுதான் வேலையா திரியிறாங்கப்பான்னு சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது பாலிவுட் நடிகையாக நடிக்க ஆரம்பித்து புது மார்க்கெட்டை உருவாக்கி இருப்பவர் தான் நடிகை நயன்தாரா. தற்போது பல படங்களில் நடித்து வரும் நடிகை நயன்தாரா பல ஆண்டுகள் காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவர் தான் விக்னேஷ் சிவனுடன் தன் இரட்டை குழந்தைகளுடனும் நேரத்தை செலவிட்டு வருகிறார். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் கதாநாயகியாக பயணித்து வரும் நடிகை நயன்தாரா ஆரம்பத்திலிருந்தே பல கிசுகிசுக்களில் சிக்கி வந்தவர். சிம்பு பிரபுதேவாவுடன் காதல் கிசுகிசுவில் சிக்கியதற்கு பின் பேட்டிகள் கொடுப்பதிலும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கொள்கையை கொண்டுள்ளார். ஆனால் சமீபத்தில் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாகும் நேசிப்பாயா படத்தின் விழாவில் கலந்து கொண்டு அனைவருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தார். நயன்தாரா ஏன் சினிமா நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்வதில்லை என்ற காரணத்தை சினிமா விமர்சகர் பிஸ்மி பேட்டியொன்றில் பகிர்ந்துள்ளார். ஒருமுறை விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த நயன்தாராவுக்கு ஒரு சோபா போடப்பட்டிருந்தது. அப்போது யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் முன்னாள் காதலர் நடிகர் சிம்பு நயன்தாரா பக்கத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். அது நயன்தாராவிற்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. பின் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுக்கு மெசேஜ் செய்து வேறு இடத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். இதுபோன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் இதுபோல் நிகழ்வுகள் நடக்கலாம் என்றுதான் நயன்தாரா பெரும்பாலும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில்லை என்று பிஸ்மி கூறியிருக்கிறார். ஆனால் நயன்தாரா அவர் தயாரிக்கும் படங்களின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை விடாமல் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாருக்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் நயன்தாராவை பிடிக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.